இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் 12ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித வெரோனிகா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த வெரோனிகா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் முதலாம் நூற்றாண்டில் எருசலேமில் வாழ்ந்தவர். இவரை குறித்து திருவிவிலியத்தில் எங்கேயும் குறிப்பு இல்லை. ஆனால் புனித வெள்ளி அன்று நாம் சிறப்பிக்கின்ற சிலுவை பாதையில் வருகின்ற ஆறாம் நிலையில் இவர் இயேசுவின் திருமுகத்தை தன்னிடமிருந்த துணியால் துடைப்பதிலிருந்து அறிந்து கொள்கிறோம். இரத்தம் வழிந்து மிகவும் சோர்ந்து போயிருந்த இயேசுவின் திருமுகத்தை இவர் துடைத்ததும் இயேசுவின் திருமுகம் இவர் துடைத்த துணியில் அப்படியே பதிந்து விடுகிறது. இந்த துணியால் இவர் திபேரியஸ் என்ற மன்னருக்கு நலம் அளித்ததாக ஒரு குறிப்பு உண்டு. கிபி 1844ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் வாழ்ந்து வந்த புனித பேதுருவின் மரியா என்ற அருள் சகோதரி தான் கண்ட காட்சியில் இயேசுவின் திருமுகத்தை வெரோனிகா துடைப்பதை போன்று இருந்ததாக குறிப்பிடுகிறார். இதையடுத்து கிபி 1855ஆம் ஆண்டு அப்போதிருந்த திருத்தந்தை 13ஆம் லியோ இயேசுவின் திருமுகத்திற்கான பக்தி முயற்சியை உலகம் முழுவதும் கொண்டாட பணிகிறார். இவ்வாறு அன்று இயேசு சிலுவை சுமந்து சென்றபோது பல மக்களுக்கு மத்தியிலும் ரோமானிய வீரர்களுக்கு மத்தியிலும் துணிச்சலுடன் இயேசுவின் முகத்தை துடைக்க விரைந்து ஓடிய இந்த வீரமங்கையை நினைவு கூறும் நாம் நமது வாழ்வில் பல எதிர்ப்புகள் இருந்தாலும் நற்காரியங்களை செய்வதில் தாமதிக்காமல் விரைந்து செயல்பட நல்ல கிறிஸ்தவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.